ஆனா திரு வன்னியரசுகிட்டே திமுக தலைவர் மறைந்த கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காரு, பொது தொகுதியில நிக்கலாம் நீங்க ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொன்னதாகலாம் நீங்களே பேசி
இல்லை இல்லை அது எப்படின்னா அந்த இந்த சமூக கட்டமைப்பில் இருக்கிற ஒரு க கருத்தியல் தானே ஒழிய வந்து தனிப்பட்ட முறையில் இல்லை.
இல்ல சொன்னாரா இல்லையா கலைஞர் அப்படி?
அவர் இல்லை இல்லை கலைஞர் அவர்கள் வந்து அந்த மாதிரி நம்ம வந்து சொல்றதுக்கான மறுப்பு இல்லை, சொல்றதுக்கான வாய்ப்பு
இல்ல சொன்னாருன்ட்டு நீங்களே பேசியிருக்கீங்க.
பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்ப அவங்க சொன்ன என்ன, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடலாம் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் இதை சொல்றேன்னா,
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கும்.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்னன்னா, இது என்னன்னா, எதுக்காக இதை சொல்றோம்னா,
இல்லை. நான் எந்த இடத்துலையும் நான் பேசுனது மாதிரி எனக்கு தெரியல. என்ன நான் என்னன்னா பொது தொகுதி வேணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாக இருக்கும்.
அதுக்கெல்லாம் நீங்க ஆசைப்படாதீங்க அப்படின்னு நீங்க சொன்னதா நீங்க பேசியிருக்கீங்க.
இல்லை, அதுதான் அதாவது வந்து நான் பேசுனதாக சொல்லியிருக்கலாம்.
ம்.
கலைஞர் அவர்கள் வந்து ஒரு சமூக நீதியை காக்கின்ற ஒரு தலைவர். அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர். கலைஞர் அவர்களுக்கு வந்து பெரியாருடைய கொள்கைகளை உள்வாங்கி கொண்டவர் தான் அவர். அவர் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது சொன்னார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு தவறான ஒரு செய்தி.